வணக்கம். இரண்டு மாநில சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் தற்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது முன்னணி நிலவரங்கள் காங்கிரஸ் கட்சி இரண்டு மாநிலங்களிலும் ஆட்சியை பிடிக்கும் என்று சொல்லப்பட்ட நிலையில் தற்பொழுது ஹரியானா மாநிலத்தை பொறுத்தவரை 90 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான அந்த தற்பொழுது 10 மணி நிலவரங்களுமானது வெளிவந்திருக்கிறது. இதில் பிஜேபியானது 48 இடங்களிலும் காங்கிரஸ் கட்சி 35 இடங்களிலும் தற்பொழுது முன்னணி வகித்து வருகிறது. காலை ஹரியானாவில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்று சொல்லப்பட்ட நிலையில் தற்பொழுது முன்னணி நிலவரமானது மாறி வந்திருக்கிறது. ஹரியானா மாநிலத்தை பொறுத்தவரை இரண்டு கட்சிகளும் இடையே கடுமையான போட்டியானது நிலவி வருகிறது. ஒரு 500-1000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் இந்த முன்னணி நிலவரங்கள் மாறி மாறி வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலானது நிலவி வருகிறது. இதனால் ஹரியானாவில் மீண்டும் மூன்று முறையாக ஆட்சியை பிடிக்கக்கூடிய முனைப்பில் பிஜேபியும், அதே போன்று 10 ஆண்டுகளுக்கு பின்பு ஆட்சியை பிடிக்கக்கூடிய முனைப்பில் காங்கிரஸ் கட்சியும் இருந்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது பாஜக ஆட்சி அமையுமா காங்கிரஸ் ஆட்சி அமையுமா என்று சொல்ல முடியாத ஒரு சூழலானது தற்பொழுது நிலவி வருகிறது. தற்பொழுது அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வாக்குப்பதிவுகள் பரபரப்பாக எண்ணப்பட்டு வருகிறது. இதில் எதிர்க்கட்சி தலைவர் பூபிந்தர் சிங் ஜூடோ அவர் வந்து பார்த்தோம்னா ஹரி சம்பாலா சிலோய் சட்டமன்ற தொகுதியில வந்து தற்பொழுது முன்னிலை வகித்து வருகிறார். அதே போன்று தற்பொழுது முதல்வராக இருக்கக்கூடியவர் பாஜகவை சேர்ந்த நயிப் சிங் ஜைனி அவர் வந்து லட்வா தொகுதி சட்டமன்ற தொகுதியில முன்னிலை இருந்து வருகிறார். அதே போன்று ஜேஜேபி கட்சி துஷ்யந்த் சௌதாலா அவர் வந்து தற்பொழுது பின்னடைவை சந்தித்திருக்காரு ஹரியானா சட்டப்பேரவை தொகுதியில அப்படின்னு வந்து ஒரு 9 மணி நிலவரம் வந்துச்சு. ஆனாலுமே கூட இப்ப தற்பொழுது ஒரு 500 வாக்குகள் வித்தியாசத்துலதான் முன்னிலை இருக்கக்கூடிய நிலையில அவர் முன்னிலை பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று பாஜகவை சேர்ந்த அனில் விஜ் அவர் வந்து பார்த்தோம்னா அம்பாலா சட்டமன்ற தொகுதியில தற்பொழுது முன்னிலை பெற்று வருகிறார். அதே போன்று மற்ற வினேஷ் போகஸ் அவர் வந்து ஜுலானா சட்டப்பேரவை தொகுதியில முன்னிலை நிலவரம் பெற்று வருகிறார். தற்பொழுது வாக்குப்பதிவு 9 மணி நிலவரத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்று சொல்லப்பட்ட நிலையில் தற்பொழுது முன்னணி நிலவரமானது மாறி வந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் நிலவி வருகிறது. இதில் பார்த்தோமேனால் பாஜக தற்பொழுது மீண்டும் ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு சூழலானது உருவாகி வருகிறது. ஆனாலுமே கூட 11 மணி அல்லது 12 மணி வாக்கில் தான் முழுமையான நிலவரங்களை சொல்ல முடியும். தற்பொழுது எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. மாறி மாறி முன்னிலை நிலவரங்கள் இருந்து வரக்கூடிய சூழலில் எப்போது எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் என்ற நிலைமைதான் மாறி வருகிறது. இதற்காக அனைத்து கட்சிகளும் தங்களுடைய வாக்குப்பதிவை உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. ஹரியானா மாநிலத்திற்கு வந்து பார்த்தோமேனால் காங்கிரஸ் கட்சி சார்பாகவும் பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று பாஜக சார்பிலும் பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அங்கு நேரடியாக செல்லக்கூடிய சூழலானது உருவாகி இருக்கிறது. உடனடியாக அந்த மாநிலத்தின் ஆளுநர் அவர்களை சந்தித்து ஆட்சி அமைப்பதற்கான அந்த பணிகளை துவங்குவதற்கும் இரண்டு கட்சிகளும் முனைப்பு காட்டி வருகிறது. இதற்காக காங்கிரஸ் மற்றும் பாஜகவை சேர்ந்த மூத்த தலைவர்கள் ஹரியானா மாநிலத்திற்கு செல்லக்கூடிய ஒரு சூழலானது உருவாகி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு எம்எல்ஏக்களும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு எம்எல்ஏக்களாக பார்க்கப்படுகிறார்கள். 46 என்ற ஒரு மேஜிக் நம்பரை பெற வேண்டும். இந்த மேஜிக் நம்பர் பெற்றால்தான் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். தற்பொழுது 90 சட்டப்பேரவை தொகுதிகளிலுமே கூட பிஜேபி 47இலும் காங்கிரஸ் 35 தொகுதிகளிலும் முன்னிலை வைத்து வருகிறது. இதனால் ஒவ்வொரு எம்எல்ஏக்களும் முக்கியத்துவம் வாய்ந்தாக பார்க்கப்படுகிறார்கள். இதனால் தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு குதிரை பேரத்தில் ஈடுபடலாம் என்ற சூழ்நிலையில் உடனடியாக அங்க பார்த்தோமேனால் பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் அங்கு முகாமிட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. 9 மணி போல் நாம் பாஜகவின் மூத்த தலைவர்களிடம் கேட்ட பொழுது கூட அவர்கள் சொன்னது, இந்த முதற்கட்ட முடிவுகள் தான் வந்திருக்கிறது, இன்னும் முழுமையான நிலவரம் வரவில்லை, இதனால் பொறுத்திருந்து பாருங்கள் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தனர். தற்பொழுது அந்த வாக்குப்பதிவுகள் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய சூழலில் மீண்டும் அது காங்கிரஸ் மற்றும் பாஜக இடையே கடும் இழுபறிதான் நிலவி வருகிறது என்று சொல்லப்படுகிறது. இதனால் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் உண்மையாகுமா அல்லது பொய்யாகுமா என்ற ஒரு நிலைமைதான் ஏற்பட்டு வருகிறது. காஷ்மீரில் தொங்கு சட்டப்பேரவை தான் அமையும் என வெளியாகியிருந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி பெரும்பான்மையுடன் காஷ்மீரில் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது. அதே போன்று ஹரியானாவை பொறுத்தவரை தனித்த பெரும்பான்மையுடன் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்று சொல்லப்பட்டாலுமே கூட காங்கிரஸ் மற்றும் பாஜகவினுடைய இந்த இழுபறியானது தற்பொழுது வெளிவந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் முழுமையான நிலவரமானது வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.